வணக்கம் நண்பர்களே. ஆம், குழந்தைகளின் பயம் வர்சஸ் பெற்றோர். ஸோ குழந்தைகள்னாலே ரொம்ப மென்மையாக அவர்களை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இந்த பயம் அப்படின்றது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் மட்டும் இல்லைங்க. பயம் அப்படின்றனாலே ஒரு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்களுக்கும் அவர்களுடைய தோல்விகளுக்கும் வெற்றி பெறும் சூழ்நிலையாக இருக்கக்கூடிய சமயத்திலும் அவங்க தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை தேடி வருவது இந்த பயம்தான். ஏன் கொரோனா காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயத்தினாலேயே தன்னுடைய உயிரை இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நார்மலாகவே யாருக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தைரியமாக இருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் பயத்தினால பல பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம குழந்தைகளை எந்த அளவுக்கு தைரியசாலியாக நம்ம வளர்க்கணும் ரொம்ப முக்கியம் தானேங்க. ஸோ ஆங்கிலத்தில் பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக ஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபோபியா அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய விதமான ஃபோபியாஸ் இருக்குது. பட் ஆனால் அதை மூணு கேட்டகரிஸாக பிரிக்கிறாங்க. Specific phobia, social phobia, agoraphobia அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்பெசிஃபிக் ஃபோபியாஸ், சோஷியல் ஃபோபியாஸ் இதில் தான் இருக்குது. ஸோ இதில் பல வகைகள் இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக உள்ளார போகாமல் parenting, அதாவது குழந்தை வளர்ப்பு, பெற்றோர்களுடைய கடமை, அவங்க எந்த அளவுக்கு பராமரிக்க வேண்டும் குழந்தைகளை, இந்த பயத்திலேருந்து குழந்தைகளை எப்படி விடுவிக்கணும் அப்படின்றத எட்டு வகையில், அது எட்டு எட்டாக பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எட்டு வகையில் இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க. முதல் அத்தியாயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தாங்க, அன்பு தாங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூலதனம். ஸோ அன்பாக எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுனீங்கனாலே பல விஷயத்துக்கு நமக்கு வந்து விடை கிடைச்சிரும். ஸோ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையும் அன்பாக சொன்னீங்கன்னா கேட்டுப்பாங்க இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள். ஸோ பொதுவாக குழந்தைகள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை கண்டு பயந்துட்டாங்க, இல்லை ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டாங்கனாலேன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு பொறுமையாக நிதானமாக அந்த ஒரு விஷயத்தை அலட்சியப்படுத்தாமல் அன்பாக அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே மிகப்பெரிய விஷயம். ஸோ குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு மறுத்தா கூட அவங்களுக்கு பேயை காமிச்சு பயமுறுத்துறது, ஸோ இங்கே ஒருத்தன் இருக்கான் பூச்சாண்டி அவனை இது பண்ணுறது அப்படின்னு அந்த சமயத்தில் வேணால் அதை ஹேண்டில் பண்ணுறது கரெக்டாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடும். ஸோ இப்போ முதல் விஷயம், முதல் அத்தியாயம் எப்படி அவங்களுடைய பயத்தை போ. ஆமாங்க, குழந்தைகளின் பயம் வர்சஸ் கற்பனை உலகம், இதுதான் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். குழந்தைகள் சிறு வயதில், அதாவது ஒன்றுலேருந்து ரெண்டு வயசில் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றது கொஞ்சம் பயப்படுவாங்க. அந்த சமயத்தில் பூச்சாண்டிக்கு அப்புறம் அப்படியே காமிச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு கட்டுக்கதைகள்லாம் சொல்லுவாங்க.
அந்த கட்டுக்கதைகள்லாம் வந்து நிஜம்னே நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க குழந்தை பருவத்தில். அது அப்படியே அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து பதிவாயிடும். லேட்டர் என்ன ஆகும்னா, பிற்காலத்தில் பெருசாக வளர்ந்தா கூட அந்த பயம் அப்படின்றது அவங்கள துரத்திக்கிட்டே வரும். ஸோ குழந்தைகள் பெற்றோர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கதைகளை சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கதைகள் சொல்லும் பொழுது ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி, இல்லை அவர்களுக்கு தாங்கள் கடந்து வந்த பாதை அந்த ஒரு விஷயத்தை சொல்கிறது மூலமாக ஏதாவது ஒரு கருத்து, ஒரு படிப்பினை கொடுக்கும் விதத்தில் ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை மிக்க ஏதாவது ஒரு கதையை சொல்லி அவங்களுக்கு அதன் மூலமாக ஒரு பாடத்தை கற்பிப்பது, கற்பனை உலகத்திலிருந்து அவங்கள அந்த இதுலேருந்து கொண்டு வர்றது, இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் அவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி ஒரு மிகப்பெரிய மாயை அந்த கற்பனை உலகத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து அவங்கள மீள வைக்கிறது மிகவும் சிரமம். ஸோ அதனால் ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்கணும் பெற்றோர்கள், அவர்களுக்கு உண்மையான விஷயங்கள் எது, சாத்தியக்கூறு உள்ள எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மட்டுமே அவங்களுக்கு மனதில் பதிய வையுங்கள், அதை மட்டுமே சொல்லிக் கொடுங்க. ஸோ கற்பனை உலகத்தில் இருக்கிற மாயை உலகம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை தயவு செஞ்சு விட்டு விடுங்கள். நல்ல விஷயத்தை சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது விவேகானந்தருக்கு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சின்ன நல்ல கதைகள் பகவத்கீதையிலேருந்தெல்லாம் சொல்லுவாங்களாம். ஸோ இதை பார்த்த ஒரு நிமிஷம் வந்து அந்த ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவிடுறேன். என்னென்னா, விவேகானந்தருக்கு அவங்க அம்மாவும் ஒரு வகையில் வந்து கதைகள்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுதும் இவர் பள்ளிக்கு செல்லும் பொழுது குதிரை வண்டியெல்லாம் மறந்துருக்கிறாரு. குதிரை வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறத ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதை பார்த்துட்டு நான் குதிரை வண்டிக்காரனாக மாற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்கூலில். அதை பார்த்து சிரிச்சிருக்காங்க. வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட சொன்ன உடனே அவங்க அம்மா பகவத்கீதையிலேருந்து ஒரு கதையை சொன்னாங்களாம். என்னென்னா, ஸ்ரீகிருஷ்ணர் அவர் பகவான், அவர் என்ன பண்ணார்? தேரோட்டியாக இருந்தார். தேரோட்டியாக மட்டும் இல்லை, தேரோட்டுவதன் மூலம் அர்ஜுனுக்கு வழி நடத்தினார். ஸோ அதனால் அந்த தேரோட்டியை கிருஷ்ணனை போல் உன் வாழ்க்கையை நீ மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி சொன்னவங்க அதுதாங்க பின்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் அவர்களை ஆன்மீகம் மட்டும் அல்ல, சமூக அக்கறையோடு உள்ள ஒரு ஆன்மீகத்தை தேர்ந்தெடுக்க செய்தது. இப்போ புரிஞ்சுதுங்களா? ஓகே. அடுத்து இரண்டாவதாக, குழந்தைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். எத்தனை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளோடு மனம் விட்டு பேசியிருக்கீங்க? கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, வந்த உடனே உங்களுக்கு உள்ள பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ரெண்டு பேருமே இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம், ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபோன் எடுத்துக்கிறது. இப்போ ஆன்லைன் கிளாஸ் வேறு. அதனால் குழந்தைகள் பெரும்போ என்ன ஆவாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, தனிமையை அவங்களுக்கு வந்து ஒரு மிக பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால் இன்னொரு ஒரு விஷயம், அவங்களுக்கு பயம் அப்படின்றது எப்போ வரும் அப்படின்னா இந்த தனிமை தான். இது ஆங்கிலத்தில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா அலோன் லோன்லினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலோன் கூட பிரச்சனை கிடையாது, அலோன் ஃபீலிங்கிறது வந்து இல்லை சயின்ஸ் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறவங்க. இந்த லோன்லினஸ்ன்றது வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். ஸோ குழந்தைகளிடம் கொஞ்சமாவது நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே இல்லை வீக்கெண்ட் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிப்படைஞ்சிருக்காங்களா, ஏதாவது அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக தான் ஒரு மாய பிம்பத்திலேருந்து அவங்கள கொண்டு வர முடியும். ஸோ அவங்களே ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, சின்னதாக ஏதாவது பார்த்து பயந்து இருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு மாயை அப்படின்றத வந்து நீங்கள் தான் புரிய வைக்கணும். அதை எப்போ புரிய வைக்க முடியும்? அவங்களோட நீங்கள் அதிகமாக பேசும் பொழுது தான். ரொம்ப அதிகமாக அதுக்குன்னு பேச வேணாங்க. ஜஸ்ட் ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளோதான் பேசினாலே போதும் பெற்றோர்கள். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க என்னென்னா, ஒரு பக்கம் சீரியல் பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் இவர் ஆஃபீஸ் பிரச்சனையை இவர் உட்காந்துருவார் லேப்டாப் எடுத்துகிட்டு. அந்த மாதிரி இருக்காதிங்க. கொஞ்ச நேரம் குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மூ மூன்றாவதாக பொறுமையாக சொல்லி கொடுக்கவும். பொறுமை மிகவும் முக்கியங்க. இன்றைக்கி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த கேட்கறது கவனிக்கிறது, அதுக்கு வந்து பொறுமை மிக மிக முக்கியம். அது பெற்றோர்களாக இருக்கட்டும், அங்கே வெளியே எந்த இடத்துல நீங்கள் போனாலும் சரி, இந்த பொறுமை அப்படின்றதே வந்து டோட்டலாக முடிஞ்சு போச்சு, இல்லவே இல்லை யார்கிட்டையுமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகள் அப்படின்னு இருக்கும்போது அவர்களை அணுகுகின்றவர்கள் மிக மிக பொறுமைசாலியாக இருக்க வேணும். எங்கே கேட்கறது கவனிக்கிறது இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதுங்களா? யாருமே கேட்கறதுக்கே தயாராக இல்லை. முன்னாடிலாம் கவனிக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போல்லாம் கேட்கறதே பெரிய கஷ்டமாக இருக்குது ஏதாவது ஒன்று சொல்கிறோம் அப்படின்னா. ஸோ அப்போ குழந்தைகளை நீங்கள் வந்து அவங்கள வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, டக்குன்னு கோபம் அடையிற அளவுக்கு அவங்க எதை சொன்னாலும் அதை உடனே நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்க கூடாது. அவங்க லெவலில் கீழே இறங்கி அவங்களுக்கு ஏற்றாது போல் பேச வேண்டும். ஸோ அன்போடு அமைதியாக அவங்க பேசுகிறத கேட்டு அதற்கு தகுந்தாப்புல நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணணும். டக்குன்னு ஏதாவது ஒன்று ரியாக்ட் பண்ணி அவர்களை வெறுப்பேற்றுறது, அவங்களுக்கு வந்து ஒரு விதமான பயத்தை உருவாக்குறது, அவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது சொல்வது, இதெல்லாம் தவிர்த்துடணும். கிட்டத்தட்ட அவங்களுக்கு அவங்க ஏஜ் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டாக மாதிரியே நீங்கள் மாறிடணும். அதுதாங்க பொறுமையாக சொல்லி கொடுக்கணும்.
நான்காவதாக, ஏன் குழந்தை பயப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகள் அவர்களாகவே பள்ளிக்கு செல்கிறார்கள், இல்லை பள்ளிக்கு செல்லாத காலத்தில் வீட்டில் இருந்தபடியே அவர்கள் எல்லாவற்றையும் படிக்கிறார்கள், ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தனியாக உட்காந்து அவங்களே எல்லாத்தையும் படிச்சுக்கிறாங்க. சில சமயங்களில் பராமரிப்பாளர்கள் வேறு யாராவது ஹோம் டேக் கேர் அப்படின்லாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றதெல்லாம் டே டு டே பேசிஸ் எதாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எப்படி அது தெரிஞ்சுக்க முடியும்? அவங்களோட பேசுவதன் மூலமாகத்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ குழந்தைகள் எதை எதுக்கெல்லாம் பயப்படுறாங்க, என்னென்ன பிரச்சனை அவங்களுக்குள்ளார இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதன் மூலமாக தீர்வை எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஏதோ ஒரு இதுக்கு பயப்படுறாங்க, சாதாரண சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், அதை வந்து ஒரு கேலி கூத்தாக்கி அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் பயத்தை உருவாக்கி, ஓ இதை நம்ம பயந்து கிடக்கிறோம், இதை நம்ம வீட்டில் அப்பா அம்மாட்ட சொன்னோன்னா அவங்க நம்மளை வந்து கேலி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நிர்பந்தத்துக்கும் அவங்கள ஆளாக்கிடாதீங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா, குழந்தைகளின் பயம் கிண்டல் கூடாது. அதை தாங்க தொடர்ச்சி வந்து சொன்னது. என்னன்னா, இது வந்து சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் பயத்தையே கிண்டல் அடிக்கிறது. இது நார்மலாக நடக்கிறது எப்படின்னா, அவர்களுடைய நண்பர்கள், அந்த நண்பர்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக கிண்டல் அடிப்பாங்க. சில சமயங்களில் தங்களுடைய உறவினர்கள் அடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்படியா இவன் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுற ஆள், எதை பார்த்தாலும் பயப்படுவான், வீட்டில் இருட்டை பார்த்தாலும் பயப்படுவான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி வளர்க்குறது. இது எல்லாமே வந்து பிற்காலத்தில் மிகப்பெரிய விஷயத்தில் அவர்களை பாதிக்கக்கூடும். ஸோ மனதளவில் அவங்க பாதிச்சிட்டாலே போதுங்க, பின்னாடி பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு முதல் விஷயம் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த மொ கிண்டல்லாம் வச்சுக்கவே கூடாது. கிண்டல் அப்படின்றது வந்து இவன் பயப்படுறவன், எதை எடுத்தாலும் பயப்படுவான், அந்த மாதிரி ஒரு விஷயம் கிண்டல் அடிக்கிறது, சர்க்காசம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது கூடவே கூடாது. ஆம் நண்பர்களே, ஸோ இந்த சர்க்காசத்தை ஆரம்ப காலகட்டத்திலேயே அதை ஆரவோடு எடுத்து தூக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை கட்டாயப்படுத்த வேண்டாம். எதில் கட்டாயப்படுத்துறீங்க? குழந்தைகளை கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க. ஏன்னா ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கட்டளை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு அவங்கள உட்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயம் வேறு விதமாக அவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். ஸோ பயத்தோடு கலந்து இருக்கக்கூடிய அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் ஒரு பயத்தை நீங்கள் கொண்டு சென்றீர்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இது ரொம்ப முக்கியங்க. கட்டாயப்படுத்துவது, அவங்கள எதை பயப்படுறாங்களோ அதை மீண்டும் வந்து செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறது மிக மிக தவறு. இது செய்ய ஏழாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தைரியத்தை கற்றுக் கொடுக்கணும். இது யாருங்க கற்றுக் கொடுக்க முடியும்? பெற்றோர்கள் தான் செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் தான் ரோல் மாடல் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க. நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் சூப்பர் ஹீரோ அப்படின்னு. அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் எப்பயும் வந்து ஒரு ஹீரோ போல், ஒரு துணிச்சலை மிக்க ஹீரோ போல், உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை பதிய வச்சிருங்க. அது ரொம்ப முக்கியம். ஒரு சாதாரண சைக்கிள் ஓட்டுறத கூட அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். நான் தான் சைக்கிள் ஓட்டும் போது எப்படி இருந்தேன்னா, நான் எங்கள் அப்பா வந்து இப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, நான் சீக்கிரமாக கற்றுக்கிட்டேன், நானாகவே சில விஷயங்கள்லாம் வந்து டபுள்ஸ் அடிக்க ஆரம்பித்தேன் இப்படின்லாம் பேச ஆரம்பிக்கலாம். அடுத்தது ஹார்ஸ் ரைடிங் கூட நான் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லும் போது அவங்க இந்த சைக்கிள் ஓட்டுறதுலேருந்தும் சரி, ஹார்ஸ் ரைடிங் போகிறது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து உங்களை ஹீரோவாக, உங்களை வந்து ஒரு ரோல் மாடலாக மட்டும் நினைக்கிறது இல்லாமல் தானும் அது போன்று தன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தைரியமும் இருக்கும். சுத்தமே அறவே இந்த பயம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. கடைசியாக ஒன்றே ஒன்று தாங்க முன்ன சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, break the fear, ignite the fire. உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய பயத்தை அறவே ஒழிச்சிடுங்க. ஒரு சின்ன ஸ்பார்க் தாங்க, இக்னைட் பண்ணுங்க. அவங்க அவளுடைய வாழ்க்கையை நீங்கள் தான் ஒளி ஏற்றி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பயம் அப்படின்றது அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குல்ல, நம்பிக்கை, தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையை வந்து கண்டிப்பாக இந்த ஃபியர்னஸ் வந்து அவங்கள ஒழிச்சிடும். ஸோ ஃபியர் அப்படின்றத பிரேக் பண்ணிட்டீங்கனாலே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக பயப்படவும் மாட்டாங்க. தங்களோட வாழ்க்கையில் மென்மேலும் பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரே ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடியது breaking the fear and igniting the fire. Yes, almost இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் இன்னும் பல டிப்ஸ் பெற்றோர்களுக்காக பார்ப்போம். Yes, my dear friends, thank you for watching this video. Stay with us connected by subscribing Arise Roby Masterminds and don't forget to click on the bell icon. Thank you, my dear friends. Bye bye.